அலகிட்டு வாய்ப்பாடோட எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. இந்த குறளை வந்துட்டு ஒவ்வொரு சீராக எடுத்து எழுதிக்கணும். சீர் அசை வாய்ப்பாடுன்னு மூணாக பிரிச்சுக்கணும். மூணாக பிரித்தா கருவியும் கா ரு குறில் குறில் வரும், வி யூயும் குறில் குறில் ஒற்று, அதனால் நிறை நிறை கருவிலம். கா வந்துட்டு நெடில் வரும். அடுத்து லாமோ இம் வந்துட்டு குறில் குறில் ஒற்று வரதுனால நேர் நிறை கூவிலம் வரும். செய்கையும் சே வந்துட்டு குறில் ஈ ஒற்று, கை வந்து நெடில் தான் வரும். அடுத்து யூயும் வந்துட்டு யூ குறில் இம் வந்து ஒற்று, அதனால் நேர் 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 தேமாங்காய். செய்யும் சே ஈ வந்துட்டு குறில் ஒற்று, யூயும் வந்துட்டு குறில் ஒற்று, அதனால் நேர் நேர் தேமா. அருவினையும் ஆறும் வந்துட்டு குறில் குறில் வந்தாலும் 1 1 போட்டுப்போம். வினை வி குறில் நைன் வந்துட்டு நெடில், யூ வந்துட்டு குறில் இம் வந்து ஒற்று, அதனால் நிறை நிறை நேர் கருவிலங்காய். மாண்ட மா வந்துட்டு நெடில் இன்னு வந்து ஒற்று. அடுத்து டா குறில் தான் வரும். நேர் நேர் தேமா. தமைச்சு தா வந்து குறில் மை வந்து நெடில் இச்சு வந்து ஒற்று, சு வந்து குறில் வர்றதுனால இது வந்துட்டு தமை வந்து நிறைன்னு வரும். பின்னாடி ஒரு சு ஒன், அதாவது ஒன் வர்றதுனால நிறைவுன்னு போடணும். நிறைவுன்னு போட்டால் பிறப்பு. கடைசியாக இக்குறள் பிறப்பு என்னும் வாய்ப்பாடில் முடிந்துள்ளதுன்னு எழுதணும். இது ஃபுல்லாகவே நம்ம எழுதிட்டோம்னா 3 மார்க் நமக்கு முழுசாக.